சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. பண்டே நின்னடியேன் அடியாரடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை துரிசருத்தே வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பாடலின் பொருள்: வண்டுகள் ஆர்ப்பரிக்கின்ற பூஞ்சோலைகள் சூழ்ந்த திருமழப்பாடியில் திகழும் மாணிக்கம் போன்றவனே, வானுலகில் வாழ்பவனே, உனக்கு அடியவனாகிய நான் அப்பொழுதே உன் அடியார் அவர்க்கு அடியார் ஆகிய எல்லோருக்கும் தொண்டு செய்தலை மேற்கொண்டு விட்டேன். உன்னோடாயினும் உன் அடியாரோடாயினும் தொடர்பு கொள்ளாத குற்றம் என்பால் இல்லாதவாறு அதனை களைந்தொழித்தேன். ஆதலின் இனி யான் உன்னையன்றி வேறு யாரை நினைப்பேன்? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.